எங்கள் வீட்டோட காம்பவுண்டுக்கு வெளியில் நாட்டு ரோஜா செடிகள் வளர்த்துட்ருக்குறேங்க. இந்த ரோஜா செடிகள் ரொம்பவே அருமையாக வளர்ந்து நிறையவே பூக்கள் கொடுக்குது. இந்த செடிகளுக்கு ரொம்பவே சிம்பிளான மெத்தடாக எங்கள் வீட்டோட துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த தண்ணியெல்லாம் வெளியில் வர மாதிரி பைப் போட்டு விட்டுருக்குறேங்க. இதனால் எந்நேரமும் ரோஜா செடிகளுக்கு ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குது, நல்ல வெயிலும் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பைப்பில் ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டா எந்நேரமும் நம்ம துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாம் வீட்டில் செஞ்சுட்டே இருப்போம். அதனால் எந்நேரமுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க பைப்பில். செடிகளுக்கு இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நம்ம வேறு தனியாக தண்ணி விட தேவையில்லைங்க. எப்போவுமே ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் செடிகள் நல்லா செழித்து வளருங்க. இந்த செடிகள் வந்து ரோட் சைடு இருக்கிறதுனால ஆடு மாடுகள் கடிக்காமல் இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே அரளி செடிகள் வச்சு விட்டுருக்கோம். அதுவும் வந்து ரோஜா செடிகளுக்கு பாதுகாப்பாக இருக்குங்க. இதுதான் ஒயிட் கலரில் இருக்கிற வெள்ளை டிஏபி, இது கருப்பு டிஏபி. நம்ம வந்து செடிகளுக்கு இந்த கருப்பு டிஏபி கொடுத்தோம்னா தான் நல்லா பூக்கள் பூக்கும். இது செடி பெருசாக இருக்குது, நிலத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டிஏபி கொடுத்தோம்னா இந்த செடிகளுக்கு போதுமானது. இப்படி செடிக்கு வேர்லேருந்து கொஞ்சமாக தள்ளி போட்டு விட்டுட்டு லைட்டாக கிளறி விட்டால் போதுங்க. இந்த செடிக்கு கிளறி விடக்கூட தேவையில்லை. ஏன்னா இது ஈரப்பதம் பட்டுட்டே இருக்கிறதுனால அதுவே கரைஞ்சி ஈஸியாக செடிகள் எடுத்துக்குங்க. பெரிய அளவில் இந்த செடிகளுக்கு வேறு எந்த பராமரிப்பும் தேவைப்படுறதில்ல. ரோஜா செடிகளுக்கு நான் எந்த விதமான பூச்சி மருந்தும் அடிக்கிறது இல்லைங்க. இந்த ஒரே ஒரு உரம் மட்டும்தான் கொடுக்குறேன். செடிகளை இந்த மாதிரி வளைச்சி மண்ணில் பதிய மாதிரி போட்டு விட்டோம்னா அதிலிருந்து புது செடிகள் உருவாகும். ஒரு சின்ன குச்சி தாங்க வளைச்சி வச்சுருக்கேன். அதிலிருந்து எவ்வளோ பெரிய ரோஜா செடிகள் வந்துருச்சு பாருங்கள். ஒரே ஒரு ரோஜா செடி இருந்ததுன்னா போதும், அதிலிருந்து எவ்வளோ தூரத்துக்கு வேணும்னாலும் நிறைய செடிகளை உருவாக்க முடியுங்க. இதிலிருந்து ஒரு சின்ன குச்சியைத்தான் வளைச்சி போட்டிருக்கேன். அதிலிருந்து புது செடி எப்படி உருவாகி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வளர்ந்து வர்ற கிளைகளை எடுத்து மண்ணில் ஊனி வைக்கலாம், அல்லது வளைச்சி கூட கட்டி விடலாங்க. இப்படி வளைச்சி கட்டி விடுறதுனால அந்த வளைவுல எல்லாம் நிறைய புது துளிர்கள் வந்து நிறைய செடிகள் உருவாகி நிறைய பூக்கள் பூக்குங்க. ரோஜாவில் இந்த மாதிரி செடிகளை வளைச்சி பதியமாக்குறது ஒரு மெத்தடுங்க. இதிலிருந்து செடிகள் ரொம்ப உயரமாக வளராமல் நல்ல நிறைய அடர்ந்து செடி வளரும். நிறையா பூக்களும் ஒவ்வொரு இதுலேயும் கொத்து கொத்தாக பூக்குங்க. இப்படி ஒரு கொத்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 15 நாள் பூ இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிரும். ஒரு தடவை பூ முடிஞ்சதுன்னா நம்ம உரம் கொடுக்கலாங்க.
ஒவ்வொரு தடவையும் ஒரு டிஏபி கொடுத்தோம்னா இந்த மாதிரி பூக்கள் கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. நாட்டு ரோஜாவுக்கு எந்த விதமான பெரிய பராமரிப்பும் தேவையில்லை. ஓரளவுக்கு நம்ம தமிழ்நாட்டோட எல்லா மண் வகைக்குமே இந்த ரோஜா ரொம்பவே அருமையாக பூக்குங்க. இந்த பூவில் பாருங்கள், பூச்சி தின்றுச்சு. இதுக்கு நான் எந்த மருந்தும் கொடுக்காததுனால இப்படி சில கொத்துக்களை பூச்சி கூட அரிக்குங்க. அது எல்லா செடிக்கும் வராது, எல்லா இடத்துலையும் இருக்காது, அது தானாகவே போயிடும். நம்ம பெருசாக ரோஜா பூ, நாட்டு வகை ரோஜா பூவை நம்ம சில நேரம் குல்கந்து இந்த மாதிரி எல்லாம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துறதுனால எந்த பூச்சி மருந்தும் கொடுக்க தேவையில்லைங்க. டிஏபி மட்டும் கொடுத்தா போதும், செடிகள் நல்லாவே பூக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடி நாட்டு வகை ரோஸில் இன்னொரு வெரைட்டிங்க. இது வந்து நாட்டு வகை 7 டேஸ் ரோஸ்னும் சொல்லலாம், ஃப்ரான்சிஸ்கின் ரோஸ்னும் சொல்லலாம். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருஷம் முழுக்க செடி முழுக்க பூவாகவே இருக்குங்க இந்த வெரைட்டி. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.